وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் மீது செய்த பேருபகாரம் ஈமான் என்ற பெரிய நிஅமத்தை நமக்கு அல்லாஹ் தந்தான். அதை பாதுகாப்பதற்காக இறைநேசர்களை அல்லாஹு தஆலா அனுப்பி அதை அழகுபடுத்தி கொண்டிருக்கிறான். அந்த அடிப்படையில் தான் நமக்கு இந்த தரீக்கத் நசீபாக இருக்கிறது. நம்முடைய ஈமானை அழகுபடுத்துவதும் நம்முடைய நஃப்ஸை தஸ்கியா செய்வதும் தான் இறைநேசர்களுடைய சகவாசத்தின் அடிப்படை நோக்கம். அதில் நாம் கவனமாக இருந்தாக வேண்டும். எத்தனையோ மக்கள் பலவிதமான மக்களை சந்திக்கிறாங்க, அரசர்களை சந்திக்கிறாங்க, அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க. அதிகாரிகளை சந்திக்கிறாங்க, அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க. அதே போன்று அல்லாஹுடையவர்களை நாம் நெருங்குகிறோம், அதை கொண்டு என்ன பூர்த்தி செய்து கொண்டோம், அதுதான் நாம் பார்க்கணும். அதிகாரிகள் பெரிய அவனுடைய அந்தஸ்து தகுந்த மாதிரி அவனிடத்துல வேலை வாங்கணும். உயர்ந்த அதிகாரியுடைய தொடர்பு ஏற்பட்ட பிறகு அவன்கிட்ட போய் ஒரு சாதாரண விஷயங்களை ரேஷன் கார்டில் பேர் மாற்றித்தாங்க, ஆதார் கார்டில் நம்பர் சேர்த்தாங்கன்னு போய் கேட்டால் அவன் வருத்தப்படுவான். என்னுடைய அந்தஸ்து தெரியாமல் சாதாரண பியூன் செய்கிற வேலை, சாதாரண கிளர்க்கு செய்கிற வேலையை கொண்டு வந்து இது என்கிட்ட வர வேண்டிய அவசியமே இல்லைன்னு வருத்தப்படுவான். அதுவும் ஒரு தேவை தான். அதே மாதிரி இறைநேசருடைய தொடர்பு அல்லாஹ் நமக்கு உண்டாக்கிய பிறகு துனியவி விஷயங்களை கொண்டு அவர்களை உபயோகப்படுத்தி அதை அனுபவித்து தரீக்கத்தினால எனக்கு இது கிடைச்சிச்சு என்று நினைப்பது மிகவும் தவறான ஒரு விஷயம். இறைநேசர்கள் கொண்டு கிடைக்க வேண்டியது எது? அசல்ல நம்முடைய ஈமான் அழகுப்படுதா? அல்லாஹ் ரசூலுடைய மொஹப்பத். ஈமான் என்று சொன்னாலே மொஹப்பத் தான். அதனாலதான் ரசூலுல்லாஹ் லா யோமின் அஹதுக்கும் ஹத்தா அகூன் அஹப்ப இலைஹின்ட்டாங்க. அப்ப ஈமான் என்றாலே மொஹப்பத். அல்லாஹ் ரசூல் மேல நம்முடைய மொஹப்பத் எந்த அளவு இருக்கு, நம்முடைய நஃப்சு எந்த அளவு சுத்த துனியா விட்டு சுத்தகரிக்கப்படுது, அதுதான் நம்ம கவனம் செலுத்தணும். மற்ற எல்லா விஷயங்களும் இருக்க நாம எதிர்பார்க்கறதுன்னா ஷேഖ கொண்டு எனக்கு எதுக்கு வந்து ஷேഖ கொண்டு எனக்கு அது கிடைச்சி இது கிடைச்சிச்சு, அதெல்லாம் பெரிய விஷயமே அல்ல. துனியா என்ன கிடைச்சாலும் கம்மி தான்.
ஒரு ராஹிப் இருந்தார் மிஸ்ர்ல. அவ கஷ்புடைய நாதாவா இருந்தார். ஆனா யகூதி அவர். கஷ்பு அவருக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். அல்லாஹ் யாருக்கு வேணாலும் கொடுப்பான். மோமினான அடியார்களுக்கு கொடுத்தா அதுக்கு பேர் கராமத்துன்னு சொல்லுவாங்க. கைர மோமினுக்கு அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னா இஸ்தித்ராஜ்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் அவருக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். யாரு என்ன நினைச்சாலும் சொல்லுவாரு, எது எங்க என்ன நடக்குதுங்கிறதையும் சொல்லுவார், இது எப்படி நடக்க போகுதுங்கிறதையும் சொல்லுவார். அந்த மாதிரி ராஹிப் அவர். ஒரு முஸ்லீமுக்கு வருத்தம் வந்துச்சு, இந்த மாதிரி இவர் பேசுறதுனால, இவருக்கு அந்த மக்காஷஃபா இருக்கிறதுனால எங்க மோமினான அடியார்கள் இங்க வழி தவறிடுவாங்களோ, அதனால யகூதி ஆயிடுவாங்களோங்கிற பயத்துல அவரை கொன்னுடணும் அப்படிங்கிற எண்ணத்தோட கத்தியோட கிளம்பிட்டான். இடுப்புல ஒரு கத்தியை சொல்லிட்டு கிளம்பிட்டார். நேரா போய் வாசக்கதவை தட்டும் போதே அவ உள்ளேருந்து சொல்லுகிறான், முஸ்லீமே உன் எக்கில் இருக்கிற கத்தியை வெளியே எடுத்து வச்சுட்டு வா என்ன சந்திக்க அப்படிங்கிறார். இவனுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு இந்த முஸ்லீமுக்கு, எப்படி இது? அப்போ அதை எடுத்து வச்சுட்டு அவரை போய் சந்திக்க போகும்போது கேட்டார் அவரு, எப்படி நீ கஷ்புடைய நாதாவான, எதனால உனக்கு அல்லாஹ் கஷ்பு கொடுத்தான், எல்லாத்தையும் அறியக்கூடிய அந்த ஞானம் உனக்கு எப்படி கிடைச்சிச்சு? இப்போ அவர் சொன்ன ஒரே வார்த்தை தான், நான் எப்பவுமே நஃப்ஸுக்கு முகாலஃப செய்வேன், என் நஃப்ஸுக்கு நான் மாறு செய்வேன், என் நஃப்ஸு என்ன ஆசைப்படுதோ அதுக்கு மாறு செய்வேன், என் நஃப்ஸு எதை வேணாங்குதோ அதை செய்வேன். அதனால அல்லாஹு தாலா இந்த கஷ்புடைய அந்த கலையை எனக்கு கொடுத்துட்டான். எது எங்க என்ன நடந்தாலும் யார் என்ன நினைச்சாலும் எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு அல்லாஹ் என்ன வச்சிருக்கிறான். காரணம் என்னங்க? நஃப்ஸுக்கு முகாலஃப செய்யறதுனால. அப்ப இது ஒரு பெரிய கமால் இல்லை. துனியால என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது, யார் என்ன செய்யறா, இது ஒரு பெரிய கமால் இல்லை. இப்ப உள்ள மோமின்கள் நபி அவர்களுக்கு இந்த செவத்துக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னு தெரியாதுங்கிற மாதிரிலாம் பேசுறான். அல்லாஹ் தான் காப்பாற்றணும். இது அதாவது இஸ்திஜ்ரா, அதாவது காஃபிருக்கே தெரியுது. இப்ப நபியவர்களுக்கு இங்க இருந்து அல்லாஹ் தாலா எல்லாத்தையும் காட்டுறான். நபியவர்கள் ஒரு தடவை தொழுகையில நிக்கிறாங்க, 2 அடி முன்னாடி போறாங்க, திரும்பி வராங்க, கையை தூக்குனாங்க, திரும்பி வந்தாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம்? இப்ப சஹாபாக்கள் யாரை பார்த்தாங்க பாருங்க. தொழுகையில சஜிதாவில பார்க்கணுமா இல்லையா? அது நமக்கு தான். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் தான் பார்ப்பாங்க. அப்ப ரசூலுல்லாவை பார்த்தாங்க, யார ரசூலுல்லாஹ் தாங்க இந்த மாதிரி கொஞ்சம் 2-3 ஸ்டெப் முன்னாடி போனீங்க, திருப்பி வந்தீங்களே, கையை வேற தூக்கியிருந்தீங்களே, காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்டாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் தாலா எனக்கு சுவனத்தை காட்டினான். அந்த சுவனத்துல ஒரு திராட்சை கொத்து தொங்கிக்கிட்டு இருந்ததை பார்த்தேன் ஒரு மரத்துல. அதை எடுத்து உங்களுக்கு கொடுக்கலாமேங்கிறத கையை தூக்குனேன். அப்ப இதுக்கும் அல்லாஹ் கேள்வி கேட்டானா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்கன்னு நினைச்சு கையை கீழே இறக்கி போட்டு திருப்பி வந்துட்டேங்கிறான். அல்லாஹ் அக்பர். எங்க ரசூலுல்லாஹ் எங்க மஸ்ஜித் நபவியில சொர்க்கம் எங்க? நாம என்ன விளங்க, சொர்க்கம் 7 வானத்துக்கு மேல சொர்க்கம். ரசூலுல்லாஹ் இப்படி, அதாவது மோமினா அடியான் சஜிதா செய்யும் போது ஹதீஸ் ஷரீஃப்ல வருது, அவன் ஃபரஷில் இருந்தாலும், அதாவது பூமியில இருந்தாலும் அவனுடைய தலை, அவனுடைய சஜிதா அரிசில வைக்கிறான். இவ்வளவு பெரிய பாக்கியம் இருக்கு. அப்ப நாம எங்கேயோ ஏதோ அது அங்க இருக்கு இது இங்க இருக்கு அப்படி நம்ம தப்பா விளங்கிட்டு உட்காந்துருக்கோம். அப்ப நபி அவர்களுக்கு அல்லாஹ் தாலா காட்டினா அது சஹாபாக்கள்கிட்ட சொல்லும் போது சஹாபாக்களுக்கு ஆட்சேபனை வரவே இல்லை. அப்படியா நடக்க ரசூலுல்லாஹ் எது செஞ்சாலும் ஹைர் தான், அதுல எதுவுமே இல்லை. இப்படி இங்க எப்படி சொர்க்கம் வரும்? மஸ்ஜித் நபவி எங்க இருக்கு? பாலைவனத்துல எப்படி சொர்க்கம் வரும்? எப்படி இங்க திராட்சை பழம் தொங்கும்? இதெல்லாம் கேள்வியிலே கிடையவே கிடையாது. அப்ப இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அவங்க எடுத்துக்கவும் இல்லை. அப்ப அந்த மனிதர் இந்த மாதிரி கஷ்ஃப் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்ப இந்த முஸ்லீம் கேட்டாரு, அப்படியா, அப்ப நப்சுக்கு முகாலஃப செய்யறதா உன் வேலையா அப்படின்னா, ஆமா அப்படிதான். இஸ்லாத்துக்கு வர்றதை நீ விரும்புறியா இல்லையான்னு கேட்டான். இல்லைன்டான். அப்ப சொன்னாரு, இதுக்கு எப்ப நீ மாறி செய்ய போறேன்னு கேட்டான். அடுத்தது அப்பதான் அவர் யோசிக்க ஆரம்பிச்சு, ஆமா என் நப்சு இஸ்லாத்துக்கு போறதை விரும்பல, அப்ப நான் நப்சுக்கு முகாலஃப செய்யணும்னா என்ன செய்யணும்? இஸ்லாத்துக்கு வந்தே அவனை, வேற வழியே இல்லை, கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வந்துட்டாரு. அப்போ முகாலஃப செய்யறதுன்னா என்ன, எப்படி நம்ம செய்யணும், நப்சுடைய ஆசைகளை எப்படி நம்ம துறக்கணும், இதெல்லாம் இறைநேசருடைய சொஹபத் தான் நமக்கு தேவைப்படுது. ரசூலுல்லாஹ் சொல்லும் போது அல் மராத்து மோமின் மராத்துன்றாங்க. ஒரு மோமின் இன்னொரு மோமின் கண்ணாடி. எந்த மோமின் அப்படின்னா கண்ணாடி என்னத்துக்கு? நம்முடைய குறைகளை பார்த்துக்கிறதுக்கு. இமாம் ரூமி ரஹமத்துல்லா அலைஹி கூட, மௌலானா ரூமி ரஹமத்துல்லா அலைஹி ஞாபகப்படுத்துறாங்க, எப்படி உன்னுடைய முகம் உனக்கு மிக அருகாமையில் இருக்கு, உன்னுடைய முகம் உனக்கு பக்கத்துல தான் இருக்கு, எல்லாத்தையும் விட உனக்கு நெருக்கமா இருக்கிறது உன் முகம் இல்லையா? அப்ப உன்னுடைய முகத்தை பார்க்கறதுக்கு நீ கண்ணாடியை பார்க்கறியா இல்லையா? கண்ணாடியை பார்த்து உன்னுடைய முகத்தினுடைய அலங்காரத்தை பார்க்கிற, அதனுடைய அலங்கோலத்தை பார்க்கிற, அதை சரி செய்யற, ரசிக்கிற, எல்லாம் செய்யற. அப்போ கண்ணாடி தேவைப்படுது. அதே மாதிரி உன்னை உனக்கு காட்டக்கூடிய ஒரு மோமின் உனக்கு தேவைப்படுறார். உன்னுடைய குறைகளை உனக்கு காட்டக்கூடிய, உன்னுடைய நிறைகளை உனக்கு காட்டக்கூடிய ஒரு மோமின் தேவைப்படுது. அதனாலதான் ஷேகுடைய தயவு நமக்கு தேவைப்படுதுங்க. அதான் மோமின். மோமின் யாருங்க? அல்லாஹ் ரசூலுக்காக நம்ம இடத்துல பழகக்கூடியவர். அவங்க நோக்கம் அதுதான். அப்ப அந்த மாதிரி மோமின் நமக்கு தேவைப்படுறாங்கிறாங்க. அப்ப அந்த ஷேகுடைய தயவு இல்லாம, வசீலா இல்லாம நீ உன்னை சரி செஞ்சுக்கவே முடியாது. உன்னுடைய நப்சு உனக்கு விளங்கவே முடியாது. உன்னை நப்சு உன்னை பாலாக்கிரும். இப்ப நப்சுக்கு முகாலஃப செய்ய நமக்கு தெரியல, நம்மள நமக்கு விளங்கிக்க தெரியல, அதுதான் நம்மளுடைய கை சேரும். அப்ப ஷேகை கொண்டு நாம விளங்கிக்க வேண்டியது இதுதான், நம்ம என்னுடைய நப்சுல உள்ள குறைகள் என்ன, அதை எப்படி சரி பண்ணிக்கிறது. அப்ப அவங்களுடைய தசர்ருஃப்ல நாம போனாதான், அவங்களுடைய ஆதிக்கத்துல நாம போனாதான் அவங்க சொல்ற இஷாராக்கள் நமக்கு புரியும். நேரடியா சிலதை சொல்லுவாங்க, சிலது இஷாராக்கள் மூலியமா, இல்ல வேற யாருக்கோ சொல்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ கவனம் அந்த பக்கம் இருந்தாதான் இதுல எனக்கு என்ன செய்தி இருக்குன்னு நம்ம விளங்க முடியும். நாம பெரும்பாலும் இது அவங்களுக்கு, இது பேசுறது அவங்களுக்கு, அது பேசுறது இவங்களுக்கு. குரானே அப்படிதான் செஞ்சிட்டோம். இந்த இது இந்த சஹாபாக்கள், இது வந்து நபியவர்களுக்கு, இது வந்து முன்னாடி உள்ள நபிமார்களுக்கு, இது முன்னாடி உள்ள கவுமுக்குன்னு சொல்லி மொத்தமா வச்சு நமக்கு ஒண்ணுமே கிடையாது குரான்ல.
நாம ஓதுறது மட்டும்தான் நமக்கு அப்படி விளங்கிக்கிட்டோம் நாம, புரியுதா இல்லையா? அப்ப நமக்கு செய்தி நமக்கு வராத காரணம் நாம அதன் பக்கம் முன்னோக்கல. இந்த கலாமை கொண்டு எனக்கு என்ன மிஸ்தாக், என்னுடைய மிஸ்தாக் என்ன, இதுல மஃஹூம் என்ன? நபி எப்பவுமே எஜமா சொல்லுவாங்க, ஜமால் நாயகம், ஒரு குர்ஆன் ஆயத்தை எடுத்தீங்கன்னா அதனுடைய தர்ஜுமாவோட நின்றாத, அதனுடைய மானாவின் பக்கம் கவனம் செலுத்து, அதனுடைய மஃஹூம் என்ன, அதனுடைய மிஸ்தாக் என்ன, அதன் பக்கம் போப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்முடைய அந்த கவனம் நமக்கு இல்லாதனால குர்ஆன் வெறும் அரபியா தெரியுதே தவிர மற்றபடி அது நமக்கு உள்ள செய்தியா அது தெரியல, நம்முடைய கைசேதம் அது. அப்ப இறைநேசர்களை கொண்டு உனக்கு கஷ்ஃபு உண்டாகிறதோ அல்லது உன்னுடைய பிற்காலத்தை பத்தி சொல்றதோ அல்ல இறைநேசர்களுடைய தயவு, அவர்களுடைய தொடர்பு, உன்னுடைய குறைகளை உனக்கு சுட்டி காட்டி அல்லாஹ் ரசூலுடைய மஹப்பத்தை அதிகப்படுத்துவதற்கு பேரு தான் இறைநேசர்களுடைய தொடர்பு தேவைப்படுது. சுஹபத் அதுக்கு தான். அப்ப எத்தனையோ மக்களுடைய தொடர்பு நமக்கு ஏற்படுது, அதை கொண்டு நமக்கு ஏற்பட்டுச்சாங்கிறத நாம கொஞ்சம் சிந்திக்கணும். நமக்கு அல்லாஹ் ரசூலுடைய மஹப்பத், நம்ம நஃப்ஸ் மேல நமக்கே ஒரு வெறுப்பு. நஃப்ஸை நாம அதாவது வெறுக்கிறதுனா பாவங்கள் செய்யறதுல அந்த வெறுக்கிறது. நஃப்ஸு அது ஒரு அப்பாவி, அது நாம அதை தவறாவே உபயோகப்படுத்திட்டோம். நஃப்ஸை நாம கண்ட்ரோல் பண்றோங்கிற பேர்ல அதை கண்ட்ரோல் பண்ண தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனுடைய இஷ்டத்துல விட்டுப்பட்டு நஃப்ஸை நாம அதனுடைய நஃப்ஸுக்கு அடிமையா போயிருக்கிறோம். நஃப்ஸுக்கு அடிமையா இருக்கிறோம் நாம, அல்லாஹ்வுக்கு அடிமையா நாம இல்லை. அதை மாத்தி நஃப்ஸுலேருந்து நம்மளை விடுபட வைத்து, நம்ம நஃப்ஸுலேருந்து காப்பாத்தி, அந்த ஜெயிலேருந்து நம்மளை வெளியாக்கி சுதந்திரமா அல்லாஹ்வுக்கு கட்டுப்படும்படியா ஆக்கக்கூடியவர் ஷேக். அதனால ஷேக்குடைய தசர்ருஃப்ல நாம போகணும். ஏதோ பார்த்தோம் வந்தோம் போனோம், அவங்களை கொண்டு துவா செய்ய வச்சோம், அவங்க நம்முடைய காரியங்களை அவங்களுக்கு சொன்னோம், அவங்க துவா செஞ்சாங்க, அவங்களை கொண்டு பரக்கத்தை அனுபவிச்சோம், அதுக்கு பேரு தரீக்க தேவையில்லை. அதுக்கு தரீக்கத் பெரும்பாலான மக்கள் அப்படி நம்ம மிஸ்யூஸ் பண்றதுனால தரீக்கத்துடைய பேரும் சேர்ந்து கெட்டு போகுது. அசல்ல நமக்கு நம்முடைய நஃப்ஸ் தஸ்கியா செய்யப்பட்டுச்சு, நம்முடைய நஃப்ஸ் சுத்தகரிக்கப்பட்டுச்சா, நஃப்ஸ்ல வரக்கூடிய கெட்ட குணாதிசயங்கள் அது சுத்தமாக்கப்படுதா, அதுதான் அசல். நஃப்ஸி வமா சவ்வாஹா ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா. அல்லாஹ் சொன்னான், வகத் காப மன் தஸ்ஸாஹா. யார் இந்த நஃப்ஸை பரிசுத்தப்படுத்துறானோ அவன் தான் வெற்றி பெறான். புரியுதா இல்லையா? அப்ப நஃப்ஸை பரிசுத்தப்படுத்துறதுக்கு அப்ப பரிசுத்தப்படுத்தக்கூடியவர் தேவைப்படுறாங்க. இப்ப நம்முடைய குறைகளை நமக்கு சுட்டி காட்டக்கூடியவர் நமக்கு தேவைப்படுறாங்க. இல்லைன்னா நம்ம சுட்டி காட்ட அப்படி செய்ய மாட்டோங்க நம்ம. அதாவது மனிதன் இருக்கானே, தன்னுடைய குறைகளை பார்க்க தெரியாதவன், அடுத்தவங்களுடைய குறைகள் தானா அவன் கண்ணுக்கு தெரியும். தன்னுடைய குறைகளை பார்க்காத தெரியாதவன் அவன். அப்படிதான் அல்லாஹ் படைச்சிருக்கான். அப்ப தன்னுடைய குறைகளை பார்க்கும் அளவுக்கு அவனுக்கு அந்த பசீரத் அவன்ல ஏற்படணும்னு சொன்னாக்கா, யாரு தன்னுடைய குறைகளை சரி செய்து அவர்களை தஸ்கியா செய்ய இருக்கிறாங்களோ அவங்களுடைய தயவு நமக்கு தேவைப்படுது. அதனாலதான் அல்லாஹ் தஆலா துனியால ஒருத்தவங்க ஒருத்தவங்களுடைய தயவு தேவைப்படுற மாதிரி வச்சிருக்கிறான். நம்ம துனியாவே தேவைகளுக்கு தான் ஒருத்தவங்க ஒருத்தவங்க புழங்கிக்கிறோம். அதுக்கல்ல, நாம் அல்லாஹ்வுக்காக புழங்க ஆரம்பிப்போமேயானால் அதுதான் அசல். மற்றபடி இபாதத்து பெரிய விஷயமே இல்லை.
ஹதீஸ் ஷரீஃப்ல வருதா இல்லையா? மிஷ்காத்துல கூட அந்த ஹதீஸ் வருது. எப்படி முனாஃபிக்குடைய அடையாளங்களை சொல்றாங்க? அந்த மூணு விஷயம் சொல்றாங்களா இல்லையா? இதா ஹத்தஸ கதப, இதா தும் இதா இதா வாதா அஹ்லஃப, இதா துமின ஹான. இந்த மூணு விஷயத்தை சொல்லும் போது அந்த ஒரு அது முஸ்லீம்ல அந்த ஹதீஸை அதிகப்படுத்துறதா சொல்றாங்க. என்ன, இன் சல்லா அவன் தொழுதாலும் சரி, வைன் சாம அவன் நோன்பு வச்சாலும் சரி, வைன் சாம அன்னஹு முஸ்லிம் அவன் முஸ்லீம்னு விளங்கிக்கிட்டாலும் சரி, அவன் தன்னை முஸ்லீம்னு சொன்னாலும் சரி, அவன் தொழுதாலும் சரி, அவன் நோன்பு வச்சாலும் சரி, இந்த மூணுல இருந்து அவன் காலியாகாத வரைக்கும் அவன் ஒரு காலம் மோமின் ஆக முடியாது, முனாஃபிக் தான். இப்போ தொழுதாலும் சரின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. காரணம் என்னங்க? தொழுகை முனாஃபிக்கிட்டே இருக்கும். நீ நினைக்கிற முஸ்லீம்கிட்ட மட்டும்தான் தொழுகை இருக்கணும். நோன்பு வைக்கிறது முனாஃபிக்கிட்டே இருக்கும், நீ மட்டும் தான் நினைக்கிற. இப்ப நிறைய பேர் முஸ்லீம் அல்லாதவர்கள் கூட நோன்பு வைக்கிறாங்க. வந்தா நம்ம திடீர்னு அரசியல் ஏதாவது கட்சிக்காக ஓட்டு கேட்க வந்தா நம்ம கூட சேர்ந்து தொழுதுக்கும் செஞ்சுக்கிறான். அதனால தொழுகிறது நோன்பு வைக்கிறது அது அலாமத்தை ஈமான் அல்ல. ஈமானுடைய அலாமத்திற்கு அல்லாஹ் ரசூல் மீது அதிகப்படியான முஹப்பத், ஒரு நஃப்ஸை தஸ்கிய செய்யணுங்கிறனுடைய ஆசை, இது ஒண்ணுல ஏற்பட்டுச்சாங்கிறது தான். அதுக்காகத்தான் தரீக்கத்து. அதுல நாம கவனம் செலுத்தி ஆகணும். அப்ப நம்முடைய கவனம் அதன் பக்கம் திரும்புமையானால் நம்முடைய சிந்தனை அல்லாஹ் பக்கம் திரும்பிடும். நமக்கு அல்லாஹ் பக்கம் சிந்தனை திரும்புறதே இல்லைங்க. மௌலானா ரூமி ரஹமத்துல்லா அலைஹி சொல்லும் போது சொல்றாங்க, கருப்பு நிலத்துல ஒரு தானியம் அப்படியே கடந்து போகுதுன்னு சொன்னா முட்டாள் என்ன விளங்குவான்? தானியம் போகுதுன்னு விளங்குவான். அறிவாளி என்னங்குவான்? ஏதோ ஒரு கருப்பு எறும்பு அதை நகர்த்துதுன்னு விளங்குவான். அவ்வளவுதான். அப்ப கருப்பு எறும்பு கண்ணுக்கு தெரியலன்னாலும் கூட அந்த தானியம் நகருவதற்கு காரணமாக ஏதோ ஒண்ணு இருக்குன்னு விளங்குறானா இல்லையா? அதை பார்த்துதான் தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன் தானியம் சுயமா நகராது? இந்த அளவுக்கு ஈமான் வரணுங்கிறாங்க. இப்படி உன்னுடைய ஒவ்வொரு செயலையும் அல்லாஹு தாலா அதை இயக்குறான் என்பதை நீ விளங்கி கொண்டால் ஒவ்வொரு அசைவுலையும் ஒவ்வொரு அமைதியிலும் நீ பார்த்துருவ. ஹரக்கா சக்கனாத்துல அல்லாஹுடைய அட்ரஸை நீ பெற்றுக்கொள்வாய், அல்லாஹ்வை நீ பெற்றுக்கொள்வாய். அப்ப அல்லாஹ்வை தரிசிக்கக்கூடிய முறை இருக்கு பாருங்க. காத்தடிக்குது, நாம காத்தை பார்க்கல, ஆனா சொல்றோமா இல்லையா? காத்தடிக்குது, புயல் அடிக்குது, தென்றல் அடிக்குது. எதை வச்சு சொல்றோம்? அசைவுகளை வச்சு, <clears throat> மரங்களுடைய அசைவு, பொருள்களுடைய அசைவு வச்சு நாம சொல்றோம். அப்ப காத்தை நம்ம கண்ணால பார்க்கல. அப்ப காத்தை கண்ணால பார்க்காமலே நாம ஒத்துக்கிறோமா இல்லையா? அதே மாதிரி அல்லாஹ்வை வெளி கண்ணால் நாம பார்க்க முடியாது. அதற்கு தகுதி அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹ்க்கு மட்டும் தான் வச்சிருக்கிறான் அந்த தகுதி, வேற யாருக்கும் வைக்கல. யாராவது ஒரு மனுஷன் வெளி கண்ணால், இந்த வெளி உடல்ல இருக்கிற இந்த வெளி கண்ணால் நான் அல்லாஹ் பார்த்தேன்னு சொன்னா அது பொய்யுங்கிறாங்க அஷ்ரஃப் அலி ரஹ்மத்துல்லாஹ். அதனால அதை சொல்லவும் முடியாது நாம யாரும். அது ரசூலுல்லாஹ்க்கு அல்லாஹ் தாலா அதை கொடுத்தது தான் அது. அப்போ வெளி கண்ணால பார்க்க முடியாதுங்க, அகக்கண்ணால பார்க்கலாம். அகக்கண்ணால் பார்ப்பதற்கு தான் பசீரத்து சொல்றது. அதைத்தான் நமக்கு பார்க்கிறோம். உலுல் அபசார் அப்படிங்கிறான் அல்லாஹ்.
அப்ப அகக்கண்ணை கொண்டு நாம எப்ப பாக்குறது, எப்ப அல்லாஹ் தரிசிக்கிறது, இப்ப நாம நஃப்ஸை எப்ப சுத்தப்படுத்துறது, அல்லாஹ் ரசூல் முஹப்பத்தை எப்ப அதிகப்படுத்துகிறது, அதுதான் தரீக்கத்தை அல்லாஹ் நசீபாக்கி இருக்கான். அல்லாஹ் நாளைக்கு கேட்பான், ஒவ்வொரு நியாமத்தை பத்தி அல்லாஹ் கேட்பான்னு வருதுல, தரீக்கத்தை பத்தி அல்லாஹ் கேட்பான். வலா துஸாலுன்ன யௌமைதின் அனின் நயீம், உனக்கு கொடுக்கப்பட்ட நியாமத்துக்களை பத்தி உனக்கு கேட்பான் அல்லாஹ். உனக்கு கொடுத்த அல்லாஹ் தாலாவை வழிகாட்டக்கூடிய அல்லாஹின் பக்கம் திருப்பக்கூடிய ரஹபரை பத்தி அல்லாஹ் கேட்பான் உங்ககிட்ட. ஏன் அவர் கொடுத்த இந்த சகவாசத்தை கொண்டு நீ அதை பெற்றுக்கொள்ளல? யாரை கொண்டு எந்த சகவாசத்தை கொண்டு நீ பெற்றுக்கொள்ளணுமோ, தகப்பனை கொண்டு என்ன பெற்றுக்கொள்ளணுமோ அதை பெற்றுக்கொள்றோமா இல்லையா? மனைவியை கொண்டு என்ன பெற்றுக்கொள்ளணுமோ அதை பெற்றுக்கொள்றோமா இல்லையா? பிள்ளைகளை கொண்டு என்ன அனுபவிக்கணுமோ அதை அனுபவிக்கிறோமா இல்லையா? ஷேகை கொண்டு என்ன அனுபவிச்சோம்? அப்போ மனைவியை கொண்டு அனுபவிக்க தெரியாதவனை என்ன பேர் சொல்லுவோம் நாம? தகப்பனை கொண்டு அனுபவிக்க தெரியாதவனுக்கு என்ன பேர் சொல்லுவோம்? அப்ப ஷேகை கொண்டு அனுபவிக்க தெரியாதவனுக்கு? அப்ப நம்முடைய நஃப்ஸிட நாம கேள்வி கேட்டாகணும், நான் என்ன அடைஞ்சிருக்கேன் தரீக்கத்துல வந்ததுனால? அது மற்ற மக்கள் என்ன நினைப்பாங்கல்ல, நீ தரீக்கத்துல போனதுனால நீ என்ன செய்யற, உன்னுடைய இபாதத்துல என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு? அதே 5 பக்கத்தாங்க நமக்கும். நமக்கு எக்ஸ்ட்ரா ஒண்ணு கிடையாது. நான் தரீக்கத்துல வந்ததுனால நான் மகரிப் நான் நாளா தொழுவ ஆரம்பிச்சேன்னு எவனா சொன்னானா அவனை விட வேற காப்பி வேற யாரும் இல்லை. புரியுதா இல்லையா? அப்ப எது சட்டமோ ஷரியத் தான். அப்ப தரீக்கத்துல வந்ததுனால உள்ள மாற்றம் என்ன? தரீக்கத்து என்பது கல்வி சம்பந்தப்பட்டது. உன் கல்வில என்ன மாற்றம் ஏற்பட்டுச்சு? ஒரு மனுஷன் இஸ்லாத்துக்கு வந்துட்டான். அதாவது அவன் கூட படிக்கிற பசங்களை பார்த்துட்டு இஸ்லாத்துக்கு வந்துட்டான் போல. அவன் மாணவன். அப்படி படிக்கக்கூடியவன் பசங்க எல்லாம் சேர்ந்து ஒரு டீ குடிக்க போயிருக்கான ஒரு கடைக்கு. போன இடத்துல பாங்கு சொல்ற சவுண்டு கேட்டு வாங்கப்பா தொழுதுட்டு வந்துருவோம் அப்படின்னு தொழுவ போயிட்டான். தொழுதுட்டு எல்லாரும் வந்துட்டானோ 10 நிமிஷத்துல. இஸ்லாத்துக்கு வந்தவன் இவன் மட்டும் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆச்சு வெளியில வரல. ரொம்ப நேரம் சென்று வெளியில வரான். அப்ப மற்ற முஸ்லீம் பசங்க கேட்டானோ, என்னப்பா இது, நீ இவ்வளவு நேரம் தொழுதுட்டு வர? தொழுதது என்னமோ கொஞ்ச நேரம் தான்ப்பா, நான் கிபிலா பக்கம் நின்று அந்த கிபிலாவை என் மனசுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நீங்களா பிறந்ததுல இருந்து முஸ்லீமா இருக்கிறீங்க, அதனால நீங்க டக்குன்னு வந்துடுறீங்க எல்லாத்துக்கும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய சிந்தனையை கல்புல கொண்டு வந்து அவனுக்கு முன்னாடி நிக்கிறோமேங்கிற அந்த உணர்வை எனக்கு கொண்டு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. ஏன்னா நான் இப்பதான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறேன்னு சொல்றான். அவனை பார்த்து எல்லாம் தலை குனிஞ்சிட்டான். அவன் என்ன விளங்கி இருக்கிறான், இவ்வளவு நாளா இவன் எல்லாம் இப்படிதான் தொழுவுறான்னு. நாம எல்லா தக்பீர் கட்டினாலும் கடத்தல தான் நிக்கிறோங்கிறது அவனுக்கு தெரியாது. தக்பீருக்கு உள்ள பள்ளிவாச உள்ள நின்றாலும் நாம வெளியில தான் மேயிறோங்கிற விஷயம் அவனுக்கு தெரியாது இல்லையா? ஃபைசி நாயன் சொன்னாங்க ஒரு தடவை, சில பள்ளிவாசல்கள்ல வாசல்ல கைர முஸ்லிம்கள் நிற்பாங்க. தொழுதுட்டு வர்றவங்க அவங்க மேல ஓதி விட்டு போகணும், அவங்க மேல ஊதிட்டு போகணுங்கிறதுக்காக. அவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா, நீ உள்ள போய் அல்லாஹ்வோடு பேசிட்டு வர்ற, வெளியில வரும்போது நீ ஊதுனா ஷிஃபா கிடைக்கும் நம்புறான் பாரு, அவனுக்கு ஷிஃபா கிடைக்குது. அல்லாஹ் அக்பர். ஆனா உள்ள போய் நீ அடுத்தவனை எப்படி கழுத்தறுக்கலாம், நீ உள்ள சஜிதால முடிவு சரி, அது இவனுக்கு தெரிஞ்சா உன் மூஞ்சில காரி துப்பிடுவான். அல்லாஹ் அக்பர். அதனால நம்முடைய ஹாலாத்துகளை நம்ம பார்த்தாகணும். நம்முடைய நிலைகள் என்ன, என்ன மாற்றம் ஏற்பட்டுச்சு.
ஷேഖுடைய உறவை கொண்டு நமக்கு என்ன மாற்றம் ஏற்பட்டுச்சு, அவங்களை கொண்டு எதை நாம அனுபவிச்சோம்? அசல்ல அது தாங்க. நாம எதை செய்தாலும் அல்லாஹுடைய திருப்தியை பெறுவதற்காக செய்கிறோமா, இல்ல மக்களை திருப்திப்படுத்த நாம செய்கிறோமா? யோசிச்சு பார்க்கணும். ஜுனைதுல் பக்தாதி ரஹமத்துல்லாஹி அலைஹியை பார்த்து பஹலூல் தானா கேட்டா, ஜுனைது பெரிய ஜமாத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க பயன் செஞ்சுக்கிட்டு, அவங்கள பார்த்து கேட்கிறாங்க, ஜுனைதே உனக்கு சாப்பிடுறதுனுடைய முறைகள் தெரியுமான்னு கேட்டாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடணும், காலை மடிச்சு போட்டு உட்காந்து சாப்பிடணும், இடது வலது கையால சாப்பிடணும், பக்கத்துல இருக்கிறத சாப்பிடணும், அடுத்தவங்களை சாப்பிடும்போது அடுத்தவங்க இதை பார்க்கக்கூடாது, சின்ன சின்ன லுக்குமாவா சாப்பிடணுங்கிற மாதிரி சட்டங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உனக்கு சாப்பிட தெரியாது அவ்வளவுதானே அப்படின்ட்டு போயிட்டாங்க. இவ்வளவு பெரிய மஜ்மால அவருக்கு சாப்பிட தெரியாதுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? எந்திரிச்சு அவங்க கிளம்பி நேரா அவங்க போனாங்க. மக்கள் சொன்னாங்க, விடுங்க, அவர் ஒரு பரதேசி, அவர் மஜ்னூன், அவர் மஜ்தூப் அவர், அதனால அவர் பின்னாடி ஏன் நீங்க போறீங்க, உங்களை நம்பி எவ்வளவு மக்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அவங்களை கவனிங்க. இல்லை இல்லை, அவர் அல்லாஹ்வை அடைந்தவர், அல்லாஹ் கிட்ட நெருக்கம் உள்ளவர், அதனால அவர்கிட்ட போய் சிலதை நான் கத்துக்க போறேன்னு கிளம்பி போயிட்டாங்க. உடனே அந்த மஜ்மாலேருந்து இப்ப நாளைக்கு போறோம் நாளன்னைக்கு போறோம்லாம் கிடையாது. நாமெல்லாம் வர்றதுக்கு பல பல நாள் யோசிக்க வேண்டியது இருக்கு, பல பேர்ட்ட பர்மிஷன்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் அக்பர். அப்ப அவங்க போனாங்க. அவருக்கு அவங்க ஜுனைதுல் பக்தாதியை பார்த்து கேட்டார், யார் வந்திருக்கான்னு கேட்டார். சொன்னாங்க, சாப்பிட தெரியாத ஒரு மனுஷன் வந்திருக்கிறார். அப்படியா, யார் ஜுனைதா? அப்படின்னா, ஆமா ஜுனைத். அப்போ பேசவா தெரியுமான்னு கேட்டாங்க. தெரியுமே. சொல்லுங்க. மக்களுடைய அக்கலுக்கு தகுந்த மாதிரி பேசணும், ஹக்க பேசணும். அதாவது அவங்களுடைய பெரியவர் சின்னவர்னு பார்க்காம அந்த மாதிரி நடந்துக்கணும். மார்க்கத்தை சொல்லும் போது இவன் பணக்காரன் ஏழைன்னு பார்க்காம சொல்லணும், மார்க்கத்தை சொல்லணும் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்ப பேசவும் தெரியாது உனக்கு அப்படின்ட்டாங்க. சொல்லிட்டு இவங்க கிளம்பிட்டாங்க. தூரத்துல போய் உட்காந்து செருப்பு தச்சுட்டு உட்காந்துருக்கிறாங்க. மறுபடியும் இவங்க ஓடி போய் அவங்கள்ட்ட கேட்கறாங்க, யார் வந்திருக்காங்க? ஜுனைத் வந்திருக்கிறேன். அதாவது சாப்பிட தெரியாத பேச தெரியாத ஜுனைத் வந்திருக்கிறாங்க. அப்போ மறுபடியும் கேட்கறாங்க, அப்படின்னா உனக்கு தூங்கவாசி தெரியுமா? அப்ப சொன்னாங்க, வலது பக்கம் படுக்கணும், ஒது செஞ்சுட்டு படுக்கணும், இந்த அவுராதுகள்லாம் ஓதணும் வரணும் எல்லாம் சொல்லிட்டு இஸ்திக்ஃபார் செய்யணும் எல்லா இடத்துல, கடைசியில கடைசி படுக்கணும், வலது பக்கம் படுக்கணும், கிப்லா முன்னோக்கி படுக்கணும், இப்படியா சொல்றாங்க. சொன்னாங்க, அப்ப தூங்கவும் தெரியாது உனக்கு அப்படின்ட்டாங்க. எப்படி இருக்கும்? காலை பிடிச்சிக்கிட்டாங்க. என்ன நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? இப்ப இவ்வளவு நாளா எனக்கு சாப்பிட தெரியாதுங்கிற விஷயம் எனக்கு தெரியாது, இவ்வளவு நாளா பேச தெரியாதுங்கிற விஷயம் எனக்கு தெரியாது, இப்ப தூங்கவும் தெரியாதுங்கிற விஷயம் எனக்கு இப்பதான் தெரியும். அப்ப நான் கத்துக்கலைன்னா எப்படி நான் இதெல்லாம் அமல்படுத்துவேன்? அதனால நீங்க சொல்லி கொடுக்காம இந்த இடத்த விட்டு நவரக்கூடாதுன்னு காலை பிடிச்சிக்கிட்டாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, ஜுனைது முதல்ல சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீ சொன்னியப்பா இதெல்லாம் ஃபுருவாத் சுன்னத்துகள், இதெல்லாம் அசலை விட்டுவிட்ட. அசலை உனக்கு ஹலாலா ஹராமா நீ பார்க்கவே இல்லையே. ஹலால் ஹராம் பார்க்கணுமா இல்லையா? அடுத்தது உனக்கு ஜாயிஸா இல்லையான்னு பார்க்கணுமா இல்லையா? அடுத்தவன் சொத்த நீ சாப்பிட்டீங்கன்னா ஹலால் தான், ஆனா ஜாயிஸா இல்லையான்னு பார்க்கணுமா இல்லையா? அதெல்லாம் கவனம் செலுத்தணும். இனிமே நான் மாத்திக்கிறேன்.
ரெண்டாவது பேசுறது, நீ மக்களை திருப்திப்படுத்துறதுக்காக பேசுறியா அல்லாஹ்வை திருப்திப்படுத்தியா பேசுறியாங்கிறத நீ பார்க்கணுமா இல்லையா? அதுல கவனம் செலுத்தணும். மற்றபடி ஃபுருவாத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிற, சரி எஜமான இனிமே நான் மாத்திக்கிறேன். மூணாவது தூங்க தெரியும் போது தூங்கும் போது அதனுடைய மசாயில்லாம் நீ சொன்ன, இதெல்லாம் ஃபுருவாத். அசல்ல உன் கல்புல இந்த துனியாவுல அல்லாஹ் தாலா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஏற்றத்தாழ்வு வச்சிருக்கிறான். சில பேருக்கு இஸ்ஸத்தை கொடுத்திருக்கான், சில பேருக்கு மால் கொடுத்திருக்கிறான், சில பேருக்கு அல்லாஹ் தாலா ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான், இப்படியாக குழந்தைகளை கொடுத்திருக்கிறான். இதுல ஏதாவது உனக்கு கசடு இருக்கா எனக்கு இல்லையேன்னு அப்படி பாரு. அதுக்கு பிறகு யாரு மேலேயாவது உம்மத்தை முஹம்மதியா மேல வருத்தம் இருக்கான்னு பாரு. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்து இது, இவர்கள் பேர்ல யாரு மேலேயாவது வருத்தத்தோட போய் நாளைக்கு நிக்கிற மாதிரி ஆயிடுமோ என்ற பயம் ஒண்ணுல இருக்கா? அல்லாஹ்வை வருத்தப்படுத்திய நிலையில் நான் இன்னைக்கு தூங்குறேன்னா அதையும் பார்க்கணுமா இல்லையா? இதெல்லாம் பார்த்துலப்பா படுக்கணும். மத்ததை புருவாத்தை பிடிச்சிட்டு இருக்க அசலை விட்டு போட்டு கேட்டாங்க. அல்லாஹ் அக்பர். நம்முடைய ஹாலத்தை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நாம எப்படியா இருக்கிறோம், நம்முடைய ஹாலத்து அப்படியா இருக்கு. அதனால நம்முடைய சூழ்நிலைகளை நாம மாத்தி ஆகணும். நாம நஃப்ஸை சுத்தப்படுத்தணுங்கிற எண்ணம் நமக்கு வரணும் முந்தி. அடுத்ததாக நாம அல்லாஹ் ரசூல் மேல எந்த அளவு முஹப்பத் வச்சிருக்கோம், இவர்களுடைய தொடர்பை கொண்டு நாம என்ன பெற்றோம். ஏன்னா அவர்களை நாம பார்க்கிறோம், எஜமான பார்க்கிறோம், சஜாதா கிப்லாவை, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்களுடைய ஒவ்வொரு ஹாலாத்திலையும் எப்படி அல்லாஹை நம்பி அவங்களுடைய காரியங்கள் நடத்துறாங்க. நம்மளை விட உண்மையிலேயே சொல்ல போனா நம்ம இங்க இருக்கிற எல்லாரையும் விட அதிக தேவை உள்ளவங்க அவங்க தான். அதிகமான செலவு அவங்கள்ட்ட தான் நடக்குது. எல்லா விதமான செலவு. நாமெல்லாம் அவங்களுக்கு எவ்வளவு செலவாகுதுன்னு கேட்டோம், நாம சம்பாதிக்கிறதெல்லாம் பத்தே பத்தாதுன்னு விளங்கிரும். ஒரு வருஷத்துக்கு சம்பாதிக்கிறது, 2 வருஷத்துக்கு சம்பாதிக்கிறதா இங்க ஒரு வாரத்துல காலி பண்ணியாகுது. புரியுதா இல்லையா? அப்போ எப்படி இது நடக்குது? அல்லாஹ் நம்பினதுனால. அல்லாஹ் நம்பி பாரு காமிக்கிறான். அல்லாஹ் பாரு என்ன நம்பினதுனால எப்படி வாழ வைக்கிறேன் பாத்தீல்ல, நீனும் போற. நாம அவங்கள்ட்ட இருக்கிறதெல்லாம் நாம பார்த்தோன்னு வச்சுக்கல, நமக்கே ஹசது வந்துருங்க. அதனால அல்லாஹ் அப்படி வச்சிருக்கிறான். அவங்களுக்கு தேவை கொடுத்து தேவை காலி பண்றான். நாம சேர்த்து வச்சுக்கிட்டு செலவு செய்ய தெரியாம உட்காந்துருக்கும். எப்படி இதை செலவு செய்யறதுன்னு தெரியல, செலவு செய்யறதுக்கு பத்தவும் இல்லை உள்ள வச்சிருக்கிறது. அவங்களுக்கு அப்படி இல்லை. ஃபைசி நாய் அடிக்கடி அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. அதாவது ஒரு மனிதனுக்கு ஈமான் எந்த அளவுக்கு வரணும்னு சொன்னா, ரோட்ல போகும்போது ஒரு லாடம் கிடைச்சிருச்சு, குதிரை கட்டுவாங்க, குதிரை கீழே அடிப்பாங்க லாடம், அந்த ஒரு லாடம் கிடைச்சிருச்சு. அப்ப அவன் நினைப்பானா மோமின்னு, இன்னும் 3 லாடமும் ஒரு குதிரையும் தான் பாக்கின்னு நினைப்பானா. அது மட்டும் அல்லாஹ் கொடுத்தா போதும், கையில ஒரு லாடத்தை வச்சுக்கிட்டு. இதுக்கு பேரு ஈமான். நாம அப்படியே வச்சிருக்கோம் பாருங்க. நமக்கு 3 லாடம் ஒரு குதிரை கிடைச்சாலும் இன்னொரு லாடத்துக்கு நம்ம நம்ப மாட்டோம். இது நம்முடைய ஹாலத். அப்ப அவர்களை அல்லாஹ் தாலா நமக்கு முன்னாடி செயல்படுத்தி காட்டினா காரணம் என்னங்க, நீனும் இந்த மாதிரி ஈமான் வையின்னு காமிக்கணும். அதை நாம பெற்றோமா? அதனால அல்லாஹ் தாலா இந்த நல்லடியாருடைய பரக்காத்தை கொண்டு அல்லாஹ் ரசூல் மேல அதிகமான முஹப்பத்தையும் இறைநேசர்களை நேசிக்கக்கூடிய நன்மக்களாகவும் நஃப்ஸை பரிசுத்தப்படுத்தக்கூடிய நன்மக்களாகவும் அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.